Praise the Lord. இந்த ஜூன் மாதத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் Matthew எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். The Gospel book of Matthew chapter six verse six. நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
This call will be recorded.
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார்.
This call is no longer being recorded.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வந்து எல்லா பொதுவாக நம்ம ஜெபிக்க கூடாது அப்படின்னு சொல்லலை. ஆனா அந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன். நீயோ இப்படி செய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் அதுக்கு முந்தின வசனத்தை நம்ம வாசிக்கும் போது நம்ம பார்க்கிறோம், அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது. அப்ப ஆண்டவர் இந்த இடத்துல ஒருத்தரை கம்பேர் பண்ணி நீ இப்படி இருக்காத அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க. அது யாருன்னா மாயக்காரனை போல இருக்க வேண்டாம். ஹிப்போக்ரட்ஸ், மாயக்காரன். மாயக்காரன்னா என்னது? அவங்க எதற்காக அதை செய்கிறார்கள்? எல்லாரும் தங்களை பார்க்கணும், எல்லா மனிதர்களும் தங்களை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவங்க ஜெபம் பண்றாங்க. நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரர் போல இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக. அவர்களுடைய ஜெபத்தினுடைய இன்டென்ஷன் என்ன? மனுஷங்க என்னைய பார்க்கணும், எல்லாரும் என்னைய புகழணும், அதனால தெருக்கள்லையும் வீதிகளிலையும் தெருக்கள்லையும் வீதிகளையும் நின்று அவர்கள் ஜெபம் பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம்.
This call will be recorded. This call is no longer being recorded.
அல்லேலூயா. ஆனா மனிதர்கள் பார்க்கிற விதமாய் அல்ல, அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி நீ ஜெபம் பண்ணு. அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாக உனக்கு பலன் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு வெளியரங்கமாய் பலன் கொடுப்பார். அந்தரங்கத்துல அறை வீட்டு கதவை பூட்டி கொண்டு ஜெபம் பண்ணு. இந்த பிரேயர் லைன்ல வந்து நம்ம ஜெபிக்கிறோம், நல்லதுதான். எல்லாமா சேர்ந்து நம்ம ஜெபிக்கிறோம், நல்லது. சபையில போய் நம்ம ஜெபம் பண்றோம், நல்லது. ஆனா அந்தரங்கத்துல நம்ம ஜெபிக்கிறோமா? யாருமே காணாத இடத்துல ஜெபிக்கிறோமா? இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார்? உண்மையா இருக்கிறோமா? நம்ம தேவனுக்கு உண்மையா இருக்கிறோமா? இன்னைக்கு இந்த உலகத்துல மாயை அதிகமாகிவிட்ட ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. மனுஷன் வேஷத்தை போட்டு திரிகிற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அது உலக மக்களுக்கு அப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு ஆவிக்குரிய உலகத்திலையும் மண்டலத்திலையும் இந்த மாயை வந்து விட்டது. இன்னைக்கு பிரேயர் லைஃப்ல ஒரு மாயை, மினிஸ்ட்ரியிலையும் ஒரு மாயை. எதை செய்தாலும் மனுஷங்க பார்க்கணும், மனுஷங்க லைக் பண்ணணும், அவங்களுக்கு ஏற்ற விதமா. இன்னைக்கு சோசியல் மீடியால அதை தான் நம்ம பார்க்கிறோம். மனிதர்களுக்கு பிரியமாக சில காரியங்களை செய்கிறது. ஓ, இந்த கிரௌ இந்த க்ரௌடை அட்ராக்ட் பண்ணணும்னா நான் எப்படி பண்ணணும்? பிரியமானவர்களே, ஆவியானவர் சில வழியில நடத்துகிறது ஒன்று, ஆனா என் மாம்சத்தின்படி நான் போகிறது இன்னொன்று. இப்ப சிலர் சிலருடைய காரியங்களை பார்க்கும்போது சோசியல் மீடியால லைக்ஸ் வரணும், என்னோட யூடியூப் சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதுக்காக சில காரியத்தை நம்ம செய்கிறோமா? இல்லைன்னா உண்மையா நான் செய்கிறேனா? அந்த டிராமா என்பது நம்முடைய ஆவிக்குரிய உலகத்துல நமக்கு இருக்கக்கூடாது. மாயையை நாம் கழற்றி விட வேண்டும். நான் தேவனிடத்துல நான் வரும்போது நான் ஜெனுவினா வரணும். இன்னைக்கு நம்ம மேக்கப் போடுறோம் இல்லையா? ஆனா அந்த மேக்கப்பை நம்ம ரிமூவ் பண்ணி நம்ம ஜெனுவினா ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு உண்மையான ஒரு மனதோடு கூட, உண்மையான ஒரு இருதயத்தோடு கூட நம்ம வரணும். அதை ஆண்டவர் விரும்புகிறார். அதைத்தான் இந்த வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய தேவன் உன் அந்தரங்கத்தை பார்க்கிறவர், அவருடைய சீக்கிரட்டை ஆண்டவர் அறிவார். இன்னைக்கு நம்ம மனிதர்களுக்கு முன்னால எப்படி வேணாலும் என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம், என்ன வேணாலும் செய்து கொள்ளலாம். அவர்கள் நம்மளை புகழவும் செய்யலாம், நம்மளை குறித்து ரொம்ப பெருமையா நினைக்கலாம். ஓ, இவங்களை மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது அல்ல பிரியமானவர்களே. கர்த்தர் நம்மளை குறித்து என்ன சொல்ல நினைக்கிறார்? ஆண்டவர் உங்களை குறித்து ஒரு சாட்சி கொடுக்க வேண்டுமானால் அவர் என்ன சாட்சி கொடுப்பார்? என்னுடைய மகள் எனக்கு பிரியமானவள் என்று சொல்லி சாட்சி கொடுக்க ஆண்டவரால முடியுமா? ஆண்டவர் நம்ம செய்கிற பப்ளிக்கா செய்கிற காரியத்தை ஆண்டவர் பார்க்கல. ஆண்டவர் அதான் சொல்றாங்க, அதை நீங்க அதனுடைய பலனை நீங்க ஏற்கனவே அனுபவிச்சிட்டீங்களே, உங்களுக்கு தான் எல்லாரும் பிரேஸ் பண்றாங்களே, உங்களை தான் எல்லாரும் தாங்குறாங்களே, உங்களை தான் எல்லாரும் புகழ்றாங்களே, அதனுடைய பலனை நீங்க அனுபவிச்சிட்டீங்க. எனக்கு என்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு ரிவார்டும் வேண்டாமே. நீங்க அந்தரங்கத்தில் செய்கிற கிரியைகளை கர்த்தர் பார்த்து வெளியரங்கமாக உங்களுக்கு பலன் அளிப்பார். ஆண்டவர் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க வேண்டும். ஆண்டவர் என் தான தர்மங்களை பார்க்க வேண்டும். என்னுடைய நற்கிரியைகளை தேவன் பார்க்க வேண்டும். மனிதர்கள் புகழ்வதினால் அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு புகழ்ச்சி உண்டாக வேண்டும். யோபு பக்தன் ஒரு இடத்துல சொல்லுகிறாரு, எனக்கு புகழ்ச்சி தேவனிடத்திலிருந்து வருகிறது. ஆமென், அல்லேலூயா. நம்முடைய என்னுடைய சாட்சி, எனக்கு சாட்சி பகர்கிறவர் உன்னதங்களில் இருக்கிறார் யோபு சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய பேர் என்ன குறித்து சாட்சி சொல்லலாம், அது உண்மையான சாட்சியா இல்லையா அது எனக்கு தான் தெரியும். அல்லேலூயா. ஒருவேளை அநேகர் எப்படி வேணா நம்மளை பத்தி சொல்லலாம், ஆனா கர்த்தர் நம்ம குறிச்சு ஒரு சாட்சி வச்சிருக்கிறாரு பாத்தீங்களா, அது ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே. அதை நம்ம இழந்துட்டோம்னா அப்புறம் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? நம்மளுடைய ஜெபங்கள் கேட்கப்பட அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி அறை வீட்டுக்குள்ள கடந்து சென்று எல்லா டிஸ்ட்ராக்ஷன்ஸையும் எடுத்துட்டு ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணணும். அதுக்கப்புறமா உள்ள வசனத்தெல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா உபவாசிக்கிறத குறித்து ஆண்டவர் சொல்றாரு. நிறைய தான தர்மங்கள் செய்கிறது, நிறைய நற்கிரியைகளை செய்யறது, ஏன் நம்ம செய்றோம் எல்லாம் ஆண்டவர் சொல்றாரு. இதனால நம்ம யாருக்குமே சொல்லாம செய்யணும் அப்படின்னு இல்லை, ஆனா நம்முடைய இன்டென்ஷனை ஆண்டவர் பார்க்கிறார், இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். நான் ஏன் இதை செய்கிறேன், இது எதற்காக நான் சொல்லுகிறேன், என்னுடைய தற்பெருமையை நான் நாட இதை செய்கிறேனா, இல்லை எல்லாருமே இந்த மாதிரி நற்கிரியைகளை நீங்க செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்ற இன்டென்ஷன்ல ஆண்டவர் இன்டென்ஷன்ஸை பார்க்குறாங்க. நம்முடைய இருதயத்தின் ஆழங்களை கர்த்தர் ஆராய்ந்து பார்த்து அதனுடைய பலனை கர்த்தர் கொடுக்கிறார். மனிதர்களால இருதயத்தின் இன்டென்ஷன்ஸை பார்க்க முடியாது. ஒருத்தங்க நல்லா உதவி செய்யறாங்க, அப்ப நம்ம என்ன நினைப்போம், இவங்க எவ்வளோ எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்களே அப்படிதான் நம்ம நினைப்போம்ல. நமக்கு அவ்வளவுதான் தெரியும். ஆனா ஆண்டவருக்கு தான் அதனுடைய ஆழம் தெரியும். எதுக்காக இதை அவங்க செய்யறாங்கன்றத ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அது உண்மையான ஒரு அர்த்தத்தோடு இருக்குமானால் நிச்சயமா அதனுடைய பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். அது உண்மை. ஆமென். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜெபம் பண்ணும்போது வீணான வார்த்தைகளை நீ அலப்பாத. நீ அதுக்கப்புறமா வாசித்தீங்கன்னா அதுல இருக்குது இல்லையா ஏழாவது வசனம், நீ ஜெபம் பண்ணும் பொழுது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள், அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். நிறைய வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்றதுனால, லாங்கா ஜெபிக்கிறதுனால என் ஜெபம் கேட்கப்படும் அப்படி இல்லை. என்னுடைய ஜெபம் சுருக்கமான ஜெபமா இருந்தாலும் அது உண்மையான இருதயத்திலிருந்து ஒரு ஜெபம் எழும்புமானால் அதை கர்த்தர் நிச்சயமாய் கேட்பார். ஹல்லேலூயா. உண்மையான இருதயத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். நம்ம இருதயத்துல உண்மையா இருக்க தேவன் விரும்புகிறார். தாவீது ஒரு இடத்துல சொல்றாரு, என் இருதயத்துல உண்மையா இருக்கிறத நீங்க விரும்புறீங்கன்றது எனக்கு தெரியும் ஆண்டவரேன்னு சொல்றார். நம்முடைய இருதயத்துல உண்மை இருக்குதா?
வெளியில நம்ம எப்படி இருக்கிறோன்றது இல்லை, நான் இருதயத்துல உண்மை இருக்குதா, என்னைய பீப்புள் எப்படி அக்செப்ட் பண்றாங்கன்றது இல்லை. If you are right with God, ஆண்டவருக்கு முன்னால நான் உண்மையா இருந்தால் எல்லாவற்றையும் எல்லாம் கர்த்தர் நேர்த்தியாய் செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளில் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாம். இந்த பிரேயர் லைன்ல வந்து நம்ம ஜெபிக்கிறோம், நல்லது. ஆனா தனி ஜெபம் இருக்குதா பிரியமானவர்களே? நம்மளுடைய வாழ்க்கையில தனி ஜெபம் இருக்குதா? இல்லை நான் இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு போய் ஜெபம் பண்ணிட்டேன், எல்லாரோட சேர்ந்து நான் ப்ரே பண்ணிட்டேன், அதுவும் என் லைஃப் முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு நம்ம அப்படி இருந்தா நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? இன்க்ளூடிங் மீ, நான் என்னையும் இணைத்து நான் சொல்லுகிறேன். அந்த நம்ம எல்லாருமே தனி ஆண்டவருடைய சமூகத்துல கொஞ்ச நேரம் எடுத்து அப்பாவுடைய முகத்தை தரிசிக்க, ஆண்டவரிடத்துல நம்மளுடைய இருதயத்தெல்லாம் ஊற்றி உண்மையான ஒரு ஜெபம். ஆண்டவரே, நான் மனுஷங்களுடைய பெருமையை நாடுறேனே ஆண்டவரே, இப்படியெல்லாம் நான் இருக்கிறேனே, எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்லி அப்படியே ஒரு இன்னசென்ட் குழந்தைய மாதிரி அப்படியே நம்ம ஜெபம் பண்ண ஆண்டவர் நம்மளுக்கு பலன் கொடுப்பாராக. அந்த ஜெபத்துக்கு உண்மையாய் பதில் உண்டு. ஹல்லேலூயா. Matthew ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?